உடுத்த முடியாத சாமி எந்த சாமி?
ஆ ஆமா
இப்போது இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வைக்கிறோம்.
ஆமா,
கும்பாபிஷேகம் வச்சோன்னா அப்ப அக்குனி உண்டை வைக்கிறோம்.
உண்மைதான்.
அக்குனி உண்டை வச்சோம்னா அந்த அக்கினியில போய் துணிமணியை உடுத்தினா நிக்குமா?
ஆ நிக்காது.
அதான் அக்னி பகவான்.
அக்னி பகவான்.
துணிமணி உடுத்த முடியாதது அக்னி பகவான்.
ஆ நீ சொன்னிய குண்டியர் சாமி, பயிர வள்ளல் யாரு?
நாய்.
நாய் என்னைக்கு நாள் பேண்டுட்டு குண்டி இருக்குமா? ஏன் அவன் ஏன் வந்துக்கல? அதனால மகராட்சி
கட்டப்படாது.
எப்ப வருவீங்க? எப்ப வருவீங்க? எப்ப வருவீங்க? வருவீங்க வருவீங்க. எதிர்பார்த்து செல்வோம் சம்பளங்கள், எதிர்பார்த்து செல்வோம் சம்பளங்கள்.
மங்களமாகவே வாழ்வீரையா. ஐயா மங்களமாகவே வாழ்வீரையா, மங்களமாகவே வாழ்வீரையா, வாழ்வீரையா. ஐயா மங்களமாகவே வாழ்வீரையா, வாழ்வீரையா. மங்கள செல்வங்கள் தான் வருவி ஐயா, மங்கள செல்வங்கள் தான் பெறுவீர். உங்கள் பாதம் வருகிற கம்பள வீரர்களே.
உங்கள் பாதம் பணிந்தேனே பாண்டியாரே, பாண்டியாரே. ஆதார நெஞ்சமதை போற்றி செய்வோம், ஆதார நெஞ்சமதை போற்றி செய்வோம்.
தேட கிடைக்காத தேட கிடைக்காத திரவியமே. தங்கம் தேட கம்பளம் தங்கம் கிடைக்காத திரவியமே. கத்துக்க கம்பளங்கா கத்துக்க கம்பளங்கா
வாழ்த்து நல்லவரே பரம நல்ல நல்லவரே என்று மன்னவரே.
மங்களமாகவே வாழ்க்கையா செல்வங்கள் நான் தருவேன்.
இறந்து முன்னாலே கோட்டைக்காரி எனவே தங்கரவி.
ஏட்டு பாரமால கதவி எப்ப வருவீரோ வருவீர்கள் செல்வம் தருக்கின்ற உங்கள் மன்னன்.
வாழ்த்து நல்லவரே பரம வல்லவரே என்று மன்னவர் மன்னவர் மன்னவர்.
வருக வருக கம்பள வீரர்களே,
மகாராஜா,
பட்டறி பட்டி எட்டேறிதான் துணைமுக துடிப்புடன் வீர கம்பளத்தார்களே, தாங்கள் சக்கதேவின் கிருபையாலும் செந்தூர் முருகன் அருளாலும் தாங்கள் இன்று போல் என்றும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும்.
நாங்க தான் மகாராஜா. ஆமாங்க. அருளாலும்
தாங்கள் வாழ்க, தாங்கள் கலைகள் ஓங்குக.
எங்க மகாராஜா 35 வருஷமா தான் சொல்றீங்க.
ஏன், என்ன காரணம்?
கம்பளக்காரர்களே வாழ்க வளர்ன்னு தான் சொல்றீங்க.
ஆமா,
சக்கரை அருளாலும் காளியம்மன் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் ரெண்டு பேரும் நல்லா தாங்க வாழ்றோம்.
தாங்களுக்கு என்ன குறை?
இருந்தாலும் ஒரு சின்ன குறைதாங்க, வளர முடியலையே,
காரணம்? <laughs> மாமனார் அவர்களே, அது தாங்கள் வாங்கி வந்த வரம், யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம்.
குருத்து பூச்சி விழுந்து போகுது. ஆமா மகாராஜா, கண்டிப்பா மகாராஜா.
மாமனார் அவர்களே, நாமெல்லாம் எப்பேற்பட்ட வம்சத்தில் பிறந்தவர்கள்.
மருமகனே, எப்படி மகாராஜா?
கண்ணுமணிக்கு ஜீவன் இருந்தாலும்,
கம்பளக்காரனாக்கு போடாது இல்லைங்க,
தொண்டை குலுக்கு ஜீவன் இருந்தாலும்,
தோற்கொழுக்கு போடாது,
காப்பு கம்பளம் என்று பெயர் உரைத்தார்.
எப்படி பாலாறு மகாராஜா?
அப்பேற்பட்ட வம்சத்தில் வந்த நாம் ஏன் அஞ்ச வேண்டும்?
நாம் வேறு மகாராஜா.
எதற்காக அஞ்ச வேண்டும்?
அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா. கனவு காண்கிறான் கயவன். ஏண்டா மானங்கட்ட மக்குவாயா, சும்மா கோக்கட்ட பொக்குவாயா, ஆமுட தூங்குவா.
சிங்கத்தை எதிர்க்கும் சிறுநரி கூட்டமே, சிங்கம் அஞ்சுமா?
திருநெறி கூட்டமே வேறு வேறு வேறு.
பின் வாங்குமா? அன்றுதான் இல்லை, இன்றும் என்றும் நடக்க போவதும் இல்லை.
அதுதான் ஒரு காலம் நடக்காது மகாராஜா.
ஆ?
அதை அடிச்சா நொக்கா ஒரு சொல்லி சும்மா விட்டுவாரு. வேகப்படி அடிக்க போற மகாராஜா.
மாமனார் அவர்களே,
ஏன் மகாராஜா அடிக்கிற? இந்த பல்பு யார் மகாராஜா கண்டுபிடிச்சது?
யார் கண்டுபிடிச்சது?
வெள்ளைக்காரங்க.
ஆமா, உண்மை.
தாமஸ் ஆல்வா எடிசன். வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சு நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்க மாட்டேன்.
அதற்காக
10 நாளைக்கு 6 நாள் தான் வாங்க முடியும். நான் அடிப்பேன்டா, பயமெல்லாம் அடிப்பேன், எனக்கு எட்ட பத்தாது.
நீ மைச்சட்டி வச்சிருக்க, நீ கொடுப்ப.
மாமனார் அவர்களே, கொல்லுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் என்றால் 300 பேருக்கு படைத்தலைவர்.
மருமகனே, நாங்க தான் மகாராஜா.
நாகநாதபுரம் நாகப்ப நாயக்கர் என்றால் 400 பேருக்கு படைத்தலைவர்.
400 பேர் படைத்தலைவருங்க. ஆமா, இருக்கும் பொழுது
இப்படிப்பட்ட வீரர்கள் இருக்கும் பொழுது எங்கிருந்து வந்த ஏகாதிபத்திய வெள்ளையன் நம் இனத்திலே பிறந்த அந்த எட்டயபுரம் எட்டப்பன் சொல் கேட்டு நம்மளை ஆற்றி படைக்க நினைக்கின்றான் தலைவன்.
வெள்ளையன் அவன் கிடக்கிற மகாராஜா மானம் கட்ட மக்குவாய.
வரட்டு முருகை பார்க்கலாம்.
வரி என்று கேட்டா அவங்களுக்கு ரெண்டே வரி நாங்க கொடுக்கணும். அவங்க கொடுத்த வரி தாங்க.
மாமனார் அவர்களே, வரி கேட்டால் வரி கொடுத்து விடுவீர்களா?
என்னங்க ரெண்டே வரி தாங்க கொடுக்கணும்.
என்ன வரி?
ஒண்ணு சன வரி, இன்னொன்னு குப்புற வரி. அதுக்கு மீறி கேட்டா அவன் 10 நாள் கேட்ட டெலிவரி பண்ணிடுறான். வெள்ளையாலே வெளியே அந்த கையை ஏற்பாடு கிளப்பிடுறான்.
அதுலதான் ஐயாவுக்கு இப்ப பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ ஏற்பாடு பண்ணிடுறா வாடா.
சரி மாமனார் அவர்களே, கால் கேணியாக்கி வீடு கட்டி இருந்த வீரத்தோடு வந்தவன் தமிழன்.
மருமகனே, தமிழன்
தேக்கிலை உதிர்க்கும் காடு, சிங்கங்கள் நடமாடும் பூமி, சிறுநரி வாலாட்டுகிறது கம்பளத்தார்களே, சிறுநரி வாலாட்டுகிறது.
உண்மைங்க. பூமி அதுதான் ஒரு கால் மகாராஜா. ஏன் மகாராஜா அஞ்ச வேண்டும், எதற்காக பயப்பட வேண்டும்? நான் இருந்த மண்ணிலை வாழ்கின்ற மலைகளும் வற்றாத ஜீவநதிகளும் விளைந்தோறும் ஆறுகளும் அகிலும் முகிலும் தேக்கும் பாக்கும் உள்ளாட்சி உரிமையான இயற்கை காட்சிகளும் உருவான கூடு கோபுரங்களும் மாடு மாளிகைகளும் தங்க சுரங்கங்களும் முப்பெருமை சொல்லுள்ள கடல்களும் முத்துக்கிரிக்கின்ற இடங்களும் சிறந்த சிற்பங்களும் அற்புதங்கள் தோன்றும் ஆண்டவன் ஆன்மத பாரநாட்டை 6000 மைலுக்கு அப்புறம் வந்து நம்மளை வரி கேட்கிறார். வரி என்று கேட்டால் அவனை நாவை வரி வரியாக அறுத்து விடுவோம் மகாராஜா.
புனித பூமியா இருந்த பூக்காடை புனித சாக்காடாய் மாற்ற நினைக்கிறது ஒரு நீசல் கிட்டம்.
உண்மை மகாராஜா.
<laughs> மாமனார் அவர்களே,
மருமகனே, மகாராஜா வா மகாராஜா, தொங்கிக்கிட்டே இருக்காரு.
மாமனார் அவர்களே,
மகாராஜா,
தாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை?
ஏது மகாராஜா?
ஏன் தான் எங்களை கண்டு ஏன் பயப்படுறீர்கள்? தாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளை தானே நாங்கள்லாம்.
ஆ மகாராஜா, மகாராஜா, ஆமாங்க.
எங்களை வளர்த்த தாய் மாமன் அல்லவா? அப்புறம் ஏன்
உங்களுக்கு நாங்க பயப்படல மகாராஜா. நாங்க வளர்த்த பிள்ளை மகாராஜா. நாங்க போட்டு போட்டு வளர்த்தோம்.
என்ன போட்டு போட்டு வளர்த்தியா?
தோல்வி மறுபடியும்
அப்படி தெரியுங்க.
உண்மை மகாராஜா. அது வேற வேற ஒன்றும் இல்லை
அப்படியா? சரி, அப்படி என்றால் நமது மந்திரியார் மகன் காரணத்திற்காக கருதக்கூட்டம் சென்று வட்டிக்காத கடனுக்காத நெல் வாங்கி வாருங்கள் என்று நானும் எனது தம்பி ஊமத்திரையும் தெரிவித்தோம் அல்லவா?
மகாராஜா,
அவர்கள் அங்கு சென்று அங்கிருந்த காவலாளி மூவரும் கொண்டு அங்குள்ள 136 பட்டர்களால் கொள்ளையிட்டு வந்திருக்கிறார்கள்.
ஆமராஜா, நெல் வாங்க போன வந்து கேட்கறீங்க.
இதை சொல்றவங்க
ஆமராஜா, தாங்கள் தெரிவித்தவனும் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் இங்கிருந்து எட்டாவது மேய்ந்து கொண்டிருந்த எல்லூர் பள்ளமாட்டி மந்திரியார் பத்தினாருங்க.
மாமனார் அவர்களே, எட்டாவரம் எட்டப்பனுக்கும் நமக்கும் பகை வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஏங்க? ஆமராஜா,
அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பண்ணை மாட்டை தாங்கள் ஏன் பற்றி சென்றீர்கள்?
அப்பதான் மகாராஜா மந்திரியார் பத்தி நாங்க கேட்டோம், ஏய்யா நம்மளுக்கு எட்டாவது 8 மணிக்கு ஏற்கனவே பகையா இருக்கு, 8 மணிக்கு சொந்தமான மாட்டுகளை ஓட்டி சொல்றீங்களே, என்னையா காரணம் காட்டுங்க.
சரி,
அதற்கு அருமன் மந்திரியார் தெரிவித்தார், கம்பளத்தார்களை நெற்களை நான் தலையில் சுமந்து கொண்டு வர முடியாது, வெகு தொலைவில் இருக்கும் காரணத்தினால் ஒளி மாற்றால் கற்றுக்கொண்டு வர முடியும் தெரிவித்தார் மகாராஜா.
அதற்கு என்ன தெரிவித்தீர்கள்?
அதன் பிரகாரம் ஏற்கே தம்மாங்க பால் படிச்சுட்டு போனோமுங்க.
ஓஹோ, நமது பாசையில்.
போனோம்ல இன்னும் வந்தீங்கள போய் செப்புல ஏன்டா கடையா நிற்கிற
அப்பதான் மகாராஜா 800 மணி மாட்டுகளை ஒன்றாக பத்திட்டு போறவங்க.
சரி,
அதுல ஒரு மாடு மட்டும் தனியா பிரிஞ்சுட்டு போகுது.
காரணம்?
என்னடா எல்லா மாடும் ஒன்னா போகுது, இதுல ஒரு மாடு மட்டும் தனியா பிரிஞ்சுக்கிட்டு போகுது. அப்ப நாங்க 1000 கம்பளம் சுத்தி சுத்தி வளைச்சு வர்றவங்க, இந்த ஒரு மாடு மட்டும் வர போறதுல எனக்கு நாடு புல்லு தொட்டு கிடக்குங்க.
புல்லு புல்லு திங்கிற மாடுங்க.
சரி,
அதையும் சேர்த்து வட்டிக்கு போன மகாராஜா. அங்க முதல் கோட்டை வாசலில் வேங்கைக்கு சமமான வேளாண் வீரர் கலந்து குடிவாத படுத்தினாருங்க.
அமனார் அவர்களே,
மூணையும் சாப்பிட்டு பரவாயில்லைங்க.
வேங்கைக்கு சமமான வேளாண்டி எப்போதுமே அது ஒரு மது மயக்கத்தில் இருப்பவர் தான்.
வேளாண் வேளாண்டி எங்களுக்கு பேராண்டி முறை வேணுமில்லைங்க.
உண்மை.
ஒரே வேளாண்டி வேலையப்பான்னு மகாராஜா.
அதற்கு அவர் என்ன தெரிவித்தார்?
நம்ம வாசலில் எந்திரியான்னு சொன்னவங்க. வேளாண்டி வீரர் எந்திரிச்சாருங்க. சுத்தி முத்தி பார்த்தாரு, ரெண்டையும் முடிச்சு கசக்கினாரு, கண்ணு ரெண்டியுங்க.
சரி, காரணம்?
மறுபடியும் தொழுக்களை பார்த்துட்டாருங்க. அந்த அளவுக்கு அதிகமா மதம் இருந்து பாருங்க.
ஓஹோ,
மறுபடியும் அனுப்புற ஒரே வேளாண்டி எங்க பண்ணாங்க நையாண்டின்றா அவருக்கு எல்லாம் போகல மயிலாண்டின்றா.
எவ்வளவு ஊக்கம், எவ்வளவு துமுறு.
மாமனார் அவர்களே, இதற்கெல்லாம் தாங்கள் சும்மாவா இருந்தீர்கள்?
கேட்டாங்க நீ பாத்தீங்களா போய் செப்புல.
ஆமா, இதை தெரிஞ்ச கற்பனை வீரர் வேகமா ஓடி வந்தார். நாங்களும் எவ்வளவு தெரிவித்து பார்த்தோம். ஒரே கற்பனா, எல்லாரும் நாட்டுல விதி வந்து சாவாக, எங்க கிட்ட ஊமக்குத்து வாங்கி செத்து போகாத, ஓடி போயான்னு தெரிவித்தவங்க. அவர் வந்து எதிர்த்தார், மறுத்தார். வலதாடி கம்பு வச்சிருந்தான், ஒத்தாடிதான் அவருக்கு மண்டை உடப்பு. இருங்க, இப்ப பேசிட்டு வரீங்களா?
வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்கும் வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த குமரேசன் அவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் இளைஞரணி சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
கூடாவில பேசுனீங்கன்னா இதாயிரும்.
எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய வீரபாண்டிய கட்டபொம்மன் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது நாடக குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அவங்க ராஜா வேளாண்டி வட்டிக்கு நெல்லில் மகாராஜா கேட்கும். நெல் கேட்டால் என்ன இருக்கிறோம்? நெல் இருக்கிற இல்லை போய் வருகிறேன் கூறலாம்.
ஆமா,
அதை விட்டு நெல்லில் கேட்டால் வட்டியில் இருக்கிற கல்லெடுத்து உங்க பள்ளி உடைப்பேன். எங்களை பார்த்து கேட்கிறாருங்க, கேட்கிறாருங்க,
உங்களை பார்த்து எவ்வளவு
நெல்லென்று கேட்டால்
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க.
இதற்கெல்லாம் தாங்கள் சும்மாவா இருந்தீர்கள்?
அப்பதான் மகாராஜா எங்க ரெண்டு பேர்த்துக்குமே கிளம்பிருச்சு.
என்ன
வீரன் தாங்க வேலையில வேலையில வெங்காய நானும் உள்ள புதுல மகாராஜா. ஆயிரம் கம்மன் சேர்ந்து ஆள் குரடி அடிச்ச வேளாண்டிய வேளாண்டி சர்ச்சு போயவு செத்து போனாருங்க.
மாமனார் அவர்களே, என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
ராஜா
செத்து போனாருங்க.
வேங்கைக்கு சமமான வேளாண்டி நம்மளை போல் ஒரு நல்ல வீரர், நம் மண்ணில் பிறந்தவர்.
ஆமா ராஜா,
அந்த அந்நிய நாட்டு ஆயிரம் கைக்கூலி பெற்றுக் கொண்டு அங்கு காவல் பார்த்து வருகிறார். தாங்கள் அப்பேற்பட்ட வீரரை நம்ம அழித்தல் செத்து விட்டார்கள் என்று.
ஆமாங்க, நாங்க வேளாண்டி அடிச்ச செத்து போனாருங்க. தகாத வார்த்தையெல்லாம் பேசினாருங்க. அதன் கூட கண்ணுக்கு சமமான கருப்பண தேவர் வந்தாருங்க.
அவருக்கு மண்டை உடப்பு.
ஆமா ராஜா,
மாமனார் அவர்களே, தாங்கள் தெரிவிப்பதெல்லாம்
பாண்டிய வீரர் வந்தாரு.
அவர் 3 சாமான் வந்தாருங்க. கத்தி ஈட்டி அருவா. நாங்க ரெண்டு பேரும் என்ன சாமான் இல்லாம போவோம். அவர் சாமி நெத்தி சாமி என் சாமி குட்டா சாமியா.
ஆமா,
வலது தக்குனா பாரு.
சூரி உதிரம் பட்டு உத்தரத்துக்காக சூரி ஒண்ணு கொட்டாப்பள்ளி ஒண்ணுங்க.
சரி
இவர் தூக்கி போட்டு அமுக்கான கொட்டாப்பள்ளி கொஞ்சம் மொந்து மோது நடிக்கிறது.
சரி.
அடி வாய்க்கலையாக்கா
கெடா குட்டி காய அடிச்ச மாதிரி முன்தட்டி முன்தட்டி நடிக்கிறது.
மாமனார் அவர்களே, தாங்கள் என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
ராஜா
வேங்கைக்கு சமமான வேளாண்டி, கரடிக்கு அஞ்சா கருப்பணன், படைக்கு அஞ்சா பாண்டியன்.
எங்க மன்னிக்க மகாராஜா, மூவரும் குறை மகாராஜா.
நான் தாங்களிடம் என்ன வார்த்தை தெரிவித்து அனுப்பி வைத்தேன்? நெல் கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் திரும்பி வாருங்கள் என்று தானே நான் தெரிவித்தேன்.
உண்மைங்க, எங்களை மன்னிக்க மகாராஜா. இதற்கெல்லாம் காரணம் ஆனா அரண்மனை மந்திரியாதான் மகாராஜா.
நமது திவான் தெரிவித்தாரா?
ஆமா ராஜா,
ஓஹோ, சரி, அப்படி என்றால் சென்று வாருங்கள்.
இதை அழைக்கணும்.
சரி. மாறநாட்டு கருப்பணசாமி மேல் ஒரு பாடலை பாடிவிட்டு எனது தம்பி ஊமத்திரை சந்திக்கிறேன். வெண்குதிரை காரணவன் பாராட்டு கருப்பனவன் நாடி வரும் மக்களுக்கு ஓடி வந்து வரம் கொடுப்பாரோ.
வெண்குதிரை
வெண்குதிரை காரணவன் ஆட்டுக்கட மீசக்காரே அடங்காத கோபக்காரே,
ஆட்டுக்கேடா மீசைக்காரனும் அடங்காத கோபக்காரனும்
ஆட்டுக்கட மீசக்காரே அடங்காத கோபக்காரே, 61 பந்தியிலே 21 சேனக்காரன்
61 பந்தியிலே 21 வேட்டைக்காரன்.
கருப்பன் 61 பந்தியிலே 21 சேனக்காரன் பெண் குதிரைக்காரனவே. ஊருக்கு காவல்காரே வைந்ததொரு கொண்டக்காரே,
ஊருக்கு காவல்காரே உயர்ந்ததொரு கொண்டைக்காரே.
ஊருக்கு காவல்காரே வைந்ததொரு கொண்டக்காரே, உச்சிக்கால பூசையிலே உதிரம் குடிக்கிறவன் கருப்பன், உச்சிக்கால பூசையிலே உதிரம் குடிக்கிறவன் பெண் குதிரைக்காரனவன் பரணத்து கருப்பனவன். நாடி வரும் மக்களுக்கு ஓடி வந்து வரம் கொடுப்பாரோ.
நாடி வரும் மக்களுக்கு ஓடி வந்து வரம் கொடுப்பாரோ.
கச்ச நல்ல இருக்கு கட்டி கருங்கச்சதான் உடுத்தி,
கச்ச நல்ல இறுக்கி கட்டி கருங்கச்சதால் உடுத்தி
கச்ச நல்ல இருக்கு கட்டி கருங்கச்சதான் உடுத்தி, விச்சருவ கையில் எடுத்து வெட்டையாடி வாரையா
வீச்சருவ கையில் எடுத்து வேட்டையாடும் கருப்பனமே.
பெண் குதிரை காரணவன் பரணத்து கருப்பனவன்.
நாடி வரும் மக்களுக்கு வரம் கொடுப்பாரோ.
ஓடி வந்து அப்படி என்றால் எனது தம்பி ஊமத்தை எதிர்பார்த்து மற்றவர்கள் செல்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச என்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச என்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாரி வள்ளல் பெருமை வாரி வழங்கிடவே, மாரி வள்ளல் பெருமை வாரி வழங்கிட.